தாத்தா சொன்ன கதையில் யாரும் இதுவரை இறந்து போனதே இல்லை. இப்போது தாத்தா இல்லை, அனைத்து கதைகளுமே செத்து போய்விட்டனேன்னு சொல்லி சொல்றாரு. சொன்னா இந்த தாத்தா சொல்ற கதையை போல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சி இருக்கா சார்? பெற்ற பிள்ளைகளுக்காக அடகு வைத்த இளமைகளை வட்டியுடன் மீட்டு தரும் அற்புத சொத்து தான் பேர பிள்ளைகள்னு சொன்னா, இந்த பேர பிள்ளைகளும் தாத்தா பாட்டிமான உறவு கூட்டு குடும்பத்தில் தானே சார் இருக்கும். நம்மளுக்கு யாராவது உதவ மாட்டாங்களான்னு நீங்க திரும்பி பாப்பீங்க, வெறும் சுவர் மட்டும்தான் இருக்கும், அங்க உறவுகள் இருக்காதுன்னு சொன்னா அது அல்ல வாழ்க்கை. வயசான ஜீவன் தாத்தா பாட்டின்னு அந்த தாத்தா கூப்பிடுறதுக்காக போவார். முரட்டு மீசை வச்சிருப்பார் சார். யாரை கண்டாலும் அந்த மீசை அப்படி நம்பிக்கிட்டு வானத்தை பார்த்து நிற்கும். ஆனா பேர பிள்ளைய பார்த்தோன்னே பாசத்துல பூனைக்கு கீழே இறங்குற மாதிரி அப்படியே இறங்கும் சார். தாத்தா என்ன வேணா நீ தூக்கு தாத்தாம்பா. அவரு சிரிச்சுக்கிட்டே வாடா என் பேராண்டின்னு தோல்ல தூக்கி வச்சுட்டு வருவாரு சார். இந்த மகிழ்ச்சி தனி குடும்பத்துல வருமா சார்? ஒரு கவிஞன் ரொம்ப அழகா எழுதினா சார், தாத்தா சொன்ன கதையில் யாரும் இதுவரை இறந்து போனதே இல்லை. இப்போது தாத்தா இல்லை, அனைத்து கதைகளுமே செத்து போய்விட்டனேன்னு சொல்லி சொல்றாரு. சொன்னா இந்த தாத்தா சொல்ற கதையை போல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சி இருக்கா சார்? பெற்ற பிள்ளைகளுக்காக அடகு வைத்த இளமையை ஒரு கவிஞன் சொன்னான், பெற்ற பிள்ளைகளுக்காக அடகு வைத்த இளமைகளை வட்டியுடன் மீட்டு தரும் அற்புத சொத்து தான் பேர பிள்ளைகள்னு சொன்னா, இந்த பேர பிள்ளைகளும் தாத்தா பாட்டிமான உறவு கூட்டு குடும்பத்தில் தானே சார் இருக்கும். தனி குடும்பத்துல இருக்குமா சார்? யோசனை பண்ணி பாருங்க. பலகாரம் கூட பாருங்களேன், நீங்க தனி குடும்பம் போனீங்கன்னா ஒரு தேவை வந்தா பலகாரம் செய்யறதே குறைஞ்சு போச்சு. எல்லாம் பார்சலை வாங்கி அங்க கூட இங்க கூட அப்படியே முடிச்சு விட்டுற வேண்டியது. ஆனா வீட்டுல நீங்க வேலைன்னு பிஸியா இருந்தா கூட நம்ம வயசான கெல்டு கட்ட ரெண்டு பேர் இருக்கும்ல தாத்தா பாட்டி, அது அழகா அதால முடிஞ்ச பலகாரத்தை செஞ்சு வைக்கும். பேர பையன் வடிவேலு மாதிரி பாடிட்டே வருவான். எப்படி தெரியுமா? என்ன என்ன ஐட்டங்களோ இப்போ வரும் பண்டிகைக்கு, பாட்டியின் சுருக்கு பையை பிரித்தால் தின்று விடும், என்ன என்ன ஐட்டங்களோ. இப்படி மகிழ்ச்சியா பேர குழந்தைகள் பாடுதுன்னா அது கூட்டு குடும்பத்துல தானே சார் இருக்க முடியும். அதனாலதான் பாண்டவர் பூமிங்கிற திரைப்படத்துல ஒரு விஷயத்த சொன்னான். இந்த பாடலோடு நிறைவு செய்யறேன். கூட்டு குடும்பத்தின் பவர்ஃபுல் என்னங்கிறது இந்த பாடல் கொடுத்தான். பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூல் ஒன்றை, வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை எங்கள் கதை போல் வேறொன்றை, அன்னை பூட்டிய பிடிசோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம், ஒற்றை கண்ணில் அடிபட்டால் பத்து கண்ணில் வழி கண்டோம், கண்களில் நீர்த்துளி கண்டதில்லை கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை, கருப்பா சிவப்பா தெரியவில்லை கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை, ஐந்தெழுத்து புதுமொழியை அறிய வைத்தாள் என் அன்னை, அண்ணன் தங்கை ஐவருமே நேசம் கொண்டும் தமிழ் மண்ணை, நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம், அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். என்ன மாதிரியான வாழ்க்கை சார் கூட்டு குடும்பம். ஒரு பேர பையன் சார், இதை சொல்லி நிறைவு செய்றேன். ஒரு பேர பையன் ஸ்கூல் போயிட்டு வேனை விட்டு இறங்குவான். அம்மா அப்பா தான் பிஸியா இருப்பாங்களே, அவங்களுக்காகவே நேர்ந்து விட்ட ரெண்டு ஜீவன் இருக்கும், வயசான ஜீவன், தாத்தா பாட்டின்னு. அந்த தாத்தா கூப்பிடுறதுக்காக போவார். முரட்டு மீசை வச்சிருப்பார் சார். யாரை கண்டாலும் அந்த மீசை அப்படி நம்பிக்கிட்டு வானத்தை பார்த்து நிற்கும். ஆனா பேர பிள்ளைய பார்த்தோன்னே பாசத்துல பூனைக்கு கீழே இறங்குற மாதிரி அப்படியே இறங்கும் சார். போய் வேணுகிட்டு நிப்பாரு. குழந்தை வந்து இறங்குவான். பேராண்டி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் குடுறா, தாத்தா தூக்கிறேன். போ தாத்தா, உன்னால தூக்க முடியாது, உனக்கு வயசாச்சு. ஏய் அந்த லஞ்ச் பாக்ஸ் யாரு குடுறா, நான் போ தாத்தா அது கொடுக்க மாட்டேன். ஏய் உன் புக்க புத்தக பையாவது குடுறா, நான் தூக்குறேன். போ தாத்தா, நான் தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு லஞ்ச் பேக்கு ஸ்நாக்ஸ் பேக்கெல்லாம் வச்சுட்டு இப்ப சொல்லுவான், தாத்தா என்ன வேணா நீ தூக்கு தாத்தாம்பா. அவரு சிரிச்சுக்கிட்டே வாடா என் பெராண்டின்னு தோல்ல தூக்கி வச்சுட்டு வருவாரு சார். இந்த மகிழ்ச்சி தனி குடும்பத்துல வருமா சார்? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தனி குடும்பம் தனி குடும்பம்னு நீங்க சொல்றீங்க, அது மகிழ்ச்சியா இருக்க வரைக்கும் ஒன்னும் தெரியாது. ஒரு கஷ்டம்னு உங்களை தேடி வர்ற வரைக்கும் ஒன்னும் தெரியாது. ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஒரு இஷ்யூ வருதுங்கிறப்ப கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு நம்மளுக்கு யாராவது உதவ மாட்டாங்களான்னு நீங்க திரும்பி பார்ப்பீங்க. வெறும் சுவர் மட்டும்தான் இருக்கும், அங்க உறவுகள் இருக்காதுன்னு சொன்னா அது அல்ல வாழ்க்கை. தாத்தாவோடு பாட்டியோடு சொந்த பந்தத்தோடு சேர்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. ஏன் தெரியுமா? உலகத்தில் யார் தெரியுமா லட்சாதிபதி? தனியா வாழ்றவன் லட்சாதிபதி இல்ல. எவன் ஒருவன் தன்னுடைய தாய் தந்தையோடு சேர்ந்து வாழ்கிறானோ அவன்தான் லட்சாதிபதி. உலகத்தின் கோடீஸ்வரன் யார் தெரியுமா? தாய் தந்தையோடு வாழ்பவன் மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் தாத்தா பாட்டியோடு சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்கள்தான் கோடீஸ்வரர்கள் என்று சொன்னால் மகிழ்ச்சி மனரையும் நிறைந்த வாழ்க்கை ஒரு காலம் அது தனி குடத்தனத்தில் இல்லை, அது கூட்டு குடும்பத்தில் தான் இருக்கிறது என்ற நல்ல செய்தியை தீர்ப்பாக தர வேண்டும் என்று கேட்டு விரும்பி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.